இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 10/10/2024 புரட்டாசி 24 வியாழக்கிழமை, சப்தமி, பூராடம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30லிருந்து 11 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1 மணியிலிருந்து 1:30 வரை, மாலை 6:30லிருந்து 7:30 வரை. ராவுகாலம் காலை 1:30லிருந்து 3 மணி வரை, மாலை 10:30லிருந்து 12 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை, மாலை 10:30லிருந்து 12 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் விருப்பம், ரிஷபம் ஜெயம், மிதுனம் நிம்மதி, கடகம் சந்தோஷம், சிம்மம் அமைதி, கன்னி பாசம், துலாம் இன்பம், விருச்சிகம் முயற்சி, தனுஷு பாராட்டு, மகரம் ஆர்வம், கும்பம் உதவி, மீனம் பக்தி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.